Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி டேட் வந்து 3/4/2023. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 4, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 71. இது எப்படி கணக்குனா, இங்கே இருக்க 4 இங்கே வந்துருச்சு, இங்கே இருக்க 71 இங்கே வந்துருச்சு. ஸோ இங்கே 0 இருக்குது. ஸோ இங்கே 0 கூட வர வாய்ப்பு இருக்குது. பிஆர்சியில் இருக்க நம்பரு, அதனால் பிஆர்சி 0 0 வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நேற்று பாருங்கள், பக்காவாக கொடுத்துருந்தேன் கெஸ்ஸிங்க, மிஸ் ஆகிடுச்சு, ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. நேற்று 209ன்னு அடிச்சிருக்கான், நம்ம எடுத்தோம். ஆனால் 829ன்னு போட்டோம். ஆனால் நம்ம அசால்ட்டாக எடுத்திருக்கோம். இதை ஏபிபிசிஎஸ்சியாகவே வச்சுருக்கலாம். ஓகே, இன்றைக்கி பார்த்துக்கலாம். இன்றைக்கி பிஆர்சியில் 0 வந்துருச்சு. அடுத்த வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 0, 8க்கு 8, 0க்கு 0, 8க்கு 8, 8க்கு 8, 8க்கு 8, 0க்கு 0. ஸோ 0 இல்லைன்னா 9, இதுலேருந்து ஒரு நம்பர் வரணும். நமக்கு 0வே எடுத்துக்கலாம். சப்போர்ட் 9ல் இருக்கட்டும். இங்கே 3க்கு வந்தால் 0, 3 வந்தால் 0, 3 வந்தால் 0, 3 வந்தால் 0. ஸோ கன்ஃபார்ம் ஹிட் அடிக்கும் 0, ஹிட்டு 0. ஓகேங்களா? ஆல் போர்டு விளாட்றதுனால 0, all board confirm, main BRC. அடுத்து பாருங்கள், 8க்கு 8, 7க்கு 7, 1க்கு 1, 1க்கு 1, 5க்கு 5. அப்போ டைரெக்டாக வருது. அப்போ 50 0 5 ஆல் ஏபிபிசிஎஸ்சி பேரு. இதோட பேரும் எடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், 2 வந்தால் 1, 2 வந்தால் 1, 2 வந்தால் 1, 2 வந்தால் 1. இங்கே 2 வந்திருக்கும், இங்கே 1 வந்திருக்கணும். அது மாதிரி தான் கணக்கு. ஸோ 1ஐயும் வச்சுக்கோங்க. 105 பாக்ஸு, 3 டிஜிட்டு, சப்போர்ட்டு 205 பாக்ஸு. சொல்ல முடியாதுல்ல, 2 கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாள்ல, அதனால் 105 205 அது மாதிரி பாக்ஸ் போட்டுக்குங்க. இதை பாக்ஸை வச்சுக்கோங்க. மெயின் 150 பாக்ஸு. ஓகே, ஏபிபிசிஎஸ்சியில் ஒரே செட்டு 50 0 5. சிம்பிளாக தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மாட்டுச்சுன்னா கன் மாதிரி மாட்டோம். ஓகேங்களா? பாருங்கள், ஆல் போர்டு கட்டு வந்து 8 8 லிமிட் ப்ளே. உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?